மூணாம் பாவம் அப்படின்னு எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா மூணாம் இடம்ங்கிற ஒரு லக்ன பாவத்தினுடைய இயக்கம் அப்படிங்கிறது மூணாம் பாவம். மூணாம் பாவம் ஒருத்தன் கெட்டு போச்சுன்னா அவனுக்கு சுகம் அவுட்டு. மூணாம் பாவத்தில் ஒரு பாவகிரகங்கள் இருக்குது, மூணாம் பாவம் கெட்டு போச்சு அப்படின்னா இதே கான்செப்ட் தான். ஆறு எட்டு பன்னெண்டு தொடர்பு கொள்ளக்கூடாது, மூணாம் பாவம் திதிசூன்யம் ஆனக்கூடாது, மூணாம் பாவத்துல எல்லாம் மாந்தியெல்லாம் உட்காரக்கூடாது, ராகு கேதுகள் சம்மந்தப்படக்கூடாது. நிறைய கான்செப்ட் மூணாம் பாவம் கெட்டு போகிறதுக்கு இருக்குது. பாதகாதிபதி சாரம் எல்லாமே வரும். ஆனால் மூணாம் பாவம்ங்கிறது ஒரு எண்ணம், எழுத்து, எழுச்சி சம்மந்தப்பட்ட விஷயங்கள். அதை எக்ஸிக்யூட் பண்ணி கொண்டு போகிறதுக்கு பல விஷயங்கள் இருக்குது. நம்மளுடைய சிந்தனைகளை புதுசு புதுசாக புதுசு புதுசாக மாற்றிக்கிட்டே இருக்கணும். ஒன்றும் இல்லைங்க, மூணு பத்து காம்பினேஷன் அப்படின்னா மூணு பத்து ஒரு ஜாதகத்தில் ஒரு காம்பினேஷன் ஆயிடுச்சு அப்படின்னா டக்குன்னு வந்து தொழிலை மாற்றிக்கிட்டே இருன்றான். மூணு வருஷத்துக்கு ஒருக்கா ரெண்டு வருஷத்துக்கு ஒருக்கா பிளேஸை மாற்று, அவ்வளோதான் மூணு பத்து காம்பினேஷன். இதெல்லாம் தங்கப்பாண்டி நெய்யை எடுத்த ரூலு, இது இது சொல்கிற விஷயம். அப்போ மூணுங்கிறது இளமை, புதுமை. உன்னோட தொழிலை புதுசு புதுசாக ஒரு விஷயத்தை எக்ஸிக்யூட் பண்ணிக்கிட்டே இரு. திடீர்னு பண்ணியிருக்கோம், அடுத்த மூணு வருஷம் கழித்து பார்த்தா அந்த ஆஃபீஸ் வேறு மாதிரி இருக்கும். இந்த ஸ்க்ரீனில் க்ரீனில் இருக்குது, அதுக்கப்புறம் வேறு மாதிரி ரோஸ் கலரில் மாறும். அப்படி மாறணும். அப்போ என்ன என்னென்ன பண்ணீங்க அப்படின்னா மூணு பத்து காம்பினேஷன். அவங்க எதையாவது ஒன்று யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க, யோசிச்சுக்கிட்டே இருக்கணும். யோசிக்கலைன்னா அவனுடைய சிந்தனை, முயற்சி, வீரியம், போகம் அத்தனையும் அவுட்டுன்னு அர்த்தம். அவன் ஒரே ஊரில் ஒரே இடத்துல இருக்கான்னா அவன் எதுக்குமே லாய்க்கு இல்லைன்னு அர்த்தம். அதே மாதிரி புதன் அஸ்தங்கம் பெற்றுச்சுனாலும் இந்த கான்செப்ட் நடக்கும். நீங்கள் மூணு அப்படின்னோடனே நம்ம லக்னத்துக்கு மூணு அப்படிங்கிறது மட்டும் இல்லை, மிதுனம் பாதித்தாலும் இந்த வாழ்க்கை உண்டு. அப்போ அவனுக்கு அவன் என்ன பண்ணணும்னா தனக்கு சிந்திக்க தெரில, தனக்கு புதுசாக யோசிக்க தெரில, புதுசு புதுசாக ஒரு விஷயங்களில் நம்ம வந்து எக்ஸிக்யூட் பண்ண தெரிலன்னா அந்த மாதிரி எவன் செய்கிறானோ அவனோட சேர்ந்துக்கலாம். அவனோட சேர்ந்துக்கிட்டால் நமக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த சிந்தனையில் பாதி கிடைக்கும். நமக்கு தெரியலனாலும் அவன் சொல்லுவான். புதன் வலுத்த ஒருத்தட்ட சேர்ந்துக்கணும். மூணாம் பாவம் ஆட்சி பெற்ற ஒருத்தன்ட்ட நம்ம போய் சேர்ந்துக்கணும். இதுதான் புத்திசாலித்தனம். அல்லது அவரை கைட்னஸாக வச்சுக்கணும். நிறையா பேர்த்துக்கு பெரிய பெரிய ஆளுங்க, பெரிய பதவியில் இருக்கிறவங்க, அரசியலில் இருக்கிறவங்களுக்குலாம் அறிவே இருக்காது. நீங்கள் சட்ட ஆலோசகர்னு ஒருத்தனை வச்சுருப்பான். எதுக்கு வச்சுருக்காங்கிறீங்க? அங்கே என்ன நடக்குது போய் பாரு. ஏன்னா எனக்கு பேச தெரியாது, பேசுனா நான் மாட்டிக்குவேன், நீ பேசு. ஏன்னா இவன் புத்தி இருக்காதுல்ல, புத்தி இருந்தால் அவன் தப்பாக பண்ணவே மாட்டானே, தெரியாமல் பண்ணிட்டாங்க. அப்போது அது அதுக்கு விட தெரியாது. அப்போது அந்த புத்தி சாதுரியமுள்ள புதன் வலுத்த ஒருத்தரோ, சட்டங்களை பயின்ற ஒருத்தரோ, மிதுனம் வலுப்பெற்ற ஒருத்தரோ அவனுக்கு தேவை. இல்லைன்னா அவன் அரசியல் பண்ண முடியாது, அல்லது அந்த பதவியில் இருக்க முடியாது. அப்போ ஒரு அரசாங்கத்தில் அரசனுக்கு மீறின கட்டளை இடக்கூடியவங்க யாராவது இருக்காங்களா? எதுக்கு மந்திரின்னு ஒன்று வச்சுருக்காங்க? இப்போ அரசனை விட மந்திரிக்கு அறிவு ஜாஸ்தி தானே.
அப்படியே
அப்படியே வீரர் தான். ஆனால் இங்கே இருக்கிற ஒரு விஷயம் என்னென்னா, இப்போ மந்திரி அப்படின்னு எடுக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா அரசருக்கு தெரியாத விஷயங்கள் அரசு அரசர் போய் ஒரு கௌரவத்தில் கொஞ்சம் புகழாரத்தில் போய் மாட்டிக்குவாங்கிறதுனால அப்பப்போ கைட் பண்ணிகிட்டே இருப்பான் இல்லையா? அதுதானே மந்திரியோட வேலை. ஏய் இங்கே போய் வாக்கு கொடுக்காத மாட்டிக்குவே அப்படின்னு சொல்லிகிட்டே இருப்பாரா இல்லையா? அது இந்த காலத்து மந்திரிகிட்டலாம் அமைச்சர்கிட்ட நமக்கு பார்க்க முடியாது. அந்த காலத்தில் விக்ரமாதித்தன் கதை நம்ம ராமாயண மகாபாரதம் படித்ததுனால மந்திரினா இப்படி தான் இருப்பான்னு நினச்சி நம்ம இன்றைக்கி இருக்கிற மந்திரியெல்லாம் நான் வச்சு பேசினோம்னா ஜோசியம் தப்பாக போயிடும். ஆ கெடுக்கிறதே இன்றைக்கி அவங்க தான். அது மாதிரி நாலாம் பாவத்து இது என்ன ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ மூணாம் பாவத்துக்கு நீங்கள் ஆறு எட்டுன்னு வந்தீங்கன்னா மூணாம் பாவத்துக்கு எட்டு அவங்களுக்கு ஆறாக வரும். மூணா லக்னத்துக்கு எட்டு மூணாம் பாவத்துக்கு ஆறாக வரும். அப்போ கிட்டத்தட்ட மூணாம் பாவம் பாதிச்சா லக்னாதிபதியும் பாதிப்பான். மூணாம் அறிவில்லைன்னா பிரச்சனை வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஆறு எட்டு காம்பினேஷன் அதான் இல்லையா? மூணாம் இடத்துக்கு அது ஆறு. இவன் நினைக்கிற சிந்தனைக்கு புதன் போய் ஆறில் உட்காந்துச்சுன்னா என்ன ஆகும்? பிரச்சனை, கடன்கிறானா இல்லையா? ஏன் கடன்கிறான்? ஆ அப்போ இங்கே அந்த இடத்துல ஒரு விஷயம் இருக்கா? அப்போது புதன் நீங்கள் பொதுவாகவே விருச்சகத்தில் இருந்ததுனாலே கடன் தீராது அல்லது நோய் தீராது. புதன் விருச்சகத்தில் இருந்தாலே, ஏன்னா மிதுனத்துக்கு அது ஆறு. காலபுருஷ தத்துவம் ஒரு விஷயம் ஐம்பது பர்சன்ட் சொல்லிகிட்டே இருக்கும். அதுக்கு மீறி லக்னாதிபதி வலுத்தான்னா இந்த ஆறாம் பாவத்தை எப்படி கொண்டு போகிறோங்கிற சூட்சமாக அவன் வச்சுருப்பான் கையில். புதுசு புதுசு ஓப்பன் பண்ணுவான், இதில் வர்ற ஒரு பில்டிங் கட்டுவான், இதில் வர்ற வருமானத்தை இஎம்ஐ கட்டுன்ட்டு போயிடுவான். அவனுக்கு பில்டிங் மிச்சம். இது ஒரு புத்திசாலித்தனமாக டேக்கர் பண்ணிகிட்டு இருப்பான். லக்ன பாவம் வலுத்தா, வலுக்கலன்னா சிக்கிக்கும். புதன் விருச்சகத்தில் இருந்தா. அதனால தான் பகை வீடுன்னு ஒன்று வச்சுருக்கான். தப்பிக்கிறது ரொம்ப கஷ்டம். நாலாம் இடம், இதுக்கு அரை மணி நேரம் ஆச்சு. நாலாம் பாவம், நாலாம் பாவத்தை பற்றி பார்த்தீங்கன்னா நாலாம் பாவத்தில் இருக்கக்கூடிய சூட்சமங்கள் வந்து எனக்கெல்லாம் சொன்னால் ஒரு பாவத்தை பேசுகிறதுக்கே எனக்கு அரை நாள் வேணும்னா, பன்னெண்டு பாவத்தையும் அரை மணி நேரம் பேசுறதுங்கிறது சாத்தியம் இல்லை. ஒரு பாவத்துக்கே எனக்கு அரை நாள் தேவைப்படுது.
நான் உங்களை தனியா கூப்பிடுறோமா, கேமராக்காரையில ஒரு பதினஞ்சு நாளைக்கு வாடகைக்கு காசு கொடுத்து
பிரதானமான கருத்தை மட்டும் அப்படியே வந்து சார். பிரதானமான கருத்தை மட்டும்.
ஒண்ணு பண்ணலாமா?
நான்
ஒரு நாளைக்கு வந்து அவங்களுக்கு ஒரு ஐயாயிரம், இந்த இவர் கேட்கறதுக்காக இவருக்கு ஒரு ஐ ஐநூறுரூவா, ஒரு ஆறாயிரம் ரூபா கொடுத்து கூட்டிட்டு வந்து உட்கார வச்சிடுறேன். நீ வாட்டுக்கு ஒரு நாலு நாளைக்கு பேசுமா, லைவே விட்டுறோம் நாங்க.
ஐயா, நம்மளே நம்மளே ஒரு கேமரா வாங்கி கொஞ்சம்
அதாவது அப்படி இல்லைண்ணா, யார் யாருக்கு போய் சேரணுமோ அவங்கவுங்களுக்கு போய் சேரும்ண்ணா, அவ்வளோதான். ஆ
சொன்ன மாதிரி நம்ம ஆறு ஆறு நாள் பேசினாலும் பார்க்கறவனுக்கு பொறுப்பு இருக்கிறவனுக்கு தான் போகும்.
கூவுற நம்ம கூவுறத கூவணும்ல. அதாவது நாலாம் பாவம்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா காலபுருஷ தத்துவப்படி நாலாம் பாவம் அப்படிங்கிற ஒரு விஷயம். இந்த நாலாம் இதில் ஒரு பெரிய சர்ச்சையே நடந்துச்சு எங்கள் ஜோசியருக்குள்ள. நாலாம் இடத்து அதிபதி அல்லது நாலாம் இடத்துக்கு தர்ம கர்மாதிபதி யோகம்னு ஒன்று. நாலாம் அதிபதியும் ஐந்தாம் அதிபதியும் ஒன்பது பத்தில் இருக்காங்க. தர்ம கர்மாதிபதி யோகம் நாலுங்கிற சந்திரனும் அஞ்சுங்கிற சூரியன் அப்படி வச்சுக்கலாம். எந்த லக்னமாக இருந்தாலும் நாலு அஞ்சு ஒன்பது பத்தில் சேர்ந்தால் தர்ம கர்மாதிபதி யோகம். இவன் அரசு சம அரசு சம்பந்தப்பட்ட பள்ளிக்கூடத்தில் படிப்பான், மெரிட்லேயே படிப்பான், கவர்மெண்ட்டே இவனை படிக்க வைக்கும். இதுதான் உண்மையான ரூலு. நாலு அஞ்சுக்கு அதிபதிகள் ஒன்பது பத்தில் போய் உக்காந்துருச்சுன்னா தர்ம கர்மாதிபதி யோகம். எதுக்கு? நாலு பத்துக்கு. அப்போ அரசாங்கமே இவனுக்கு வீடு கட்டுறதுக்கு பணம் தரும், அல்லது குவார்டர்ஸில் குடியிருப்பான், மெரிட்லேயே வருவான், இவனுக்கு தொழில் அமையுங்கிறது ஒரு யோகம். ஆனால் லக்கணத்துக்கு அது என்ன? லக்கணத்திற்கு நாலாம் அதிபதி ஒன்பதாம் இடம்னு போடும்போது பன்னெண்டாமா வந்துடுதா? ஐந்தாம் அதிபதி ஒன்பதாம் இடம் வந்துச்சுன்னா எங்கே வருங்க? தன் ஸ்தானத்துக்கு எட்டுன்னு வராதா? வருது. அல்லது லக்கணம்னு வராதா? நாலு அஞ்சுக்கு அதிபதி லக்னத்தில் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, தர்ம கர்மாதிபதி யோகம் இல்லையா, அது லக்னாதிபதி கிடைக்கும். அப்போ படிப்பு தேடி வரும், கிராஜுவேட் தேடி வரும், காலம்பூரம் பென்ஷன் தேடி வரும், படித்த படிப்புனால உயர் பதவியில் போய் உட்காருவான். சூப்பர். இவங்க அப்பா என்னவான், இவங்க அப்பா என்ன பண்ணுவான்னு ஒரு கான்செப்ட் எடுங்க. அப்போது லக்னாதிபதிக்கு ஒம்பது, நீங்கள் உங்கள் ஜாதகத்தெல்லாம் வச்சுட்டு அப்படி தொலாவாதீங்க, காலபுருஷ தத்துவத்தை வச்சு யோசிங்க. மேஷம் ஒன்பதாம் இடம். அப்போது க தர்ம கர்மாதிபதி நான் யோகம் நாலாம் இடத்துக்கு நாலு அஞ்சு அதிபதி கல்வி பள்ளிக்கு இருக்குதுன்னா, அப்போது இங்கே ஒன்பதாம் இடத்துக்கு அவங்களுக்கு எட்டு ஒம்பது வந்து உட்காருதா இல்லையா லக்னத்தில்? இது நல்லதானா அவங்க அப்பாவுக்கு அவங்க அப்பாவுடைய இந்த தர்ம கர்மாதிபதி யோகம் இவனுக்கு தான் வேலை செய்யும், அவங்க அப்பனுக்கு வேலை செய்யாது. ஒருவேளை ஒம்பது பத்துக்கு அதிபதிகள் சேர்ந்துருக்குறாங்க அப்படின்னா இவன் கல்வியில் மேன்மை அடையிறான்னா பணத்தை கொடுத்து இவங்க அப்பா நல்லா சம்பாரிச்சிட்டார் அப்படின்னா பணத்தை கொடுத்து செல்வந்தரா இங்கே படிப்பு இல்லையா நீ ஃபாரின் போயிரு, அங்கே போய் நீ எவ்வளோ எவ கூட சுற்றிக்கிட்டு கூட ஆள ஹோட்டல் ஹோட்டலாக கூட ஜாலியாக இரு, உன்னை டிகிரியை வாங்கிட்டு வந்து சேரு, பணத்தை கட்டி எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துடும். கேட்டால் யூஎஸ்ஏ வந்துடும், எல்லாமே வந்துடும். செல்வந்தனா வீட்டில் இருப்பான், இவன் உருப்படாதவனாக இருப்பான். அல்லது ஒரு இல்லாத வீட்டில் பிறக்கிற பிள்ளையா இருந்ததுன்னா அவன் உண்மையாலுமே படித்து கிராஜுவேட்டாக வருவான். ஆனால் இவங்க அப்பனுக்கு கட்டுறதுக்கு துணி கூட இருக்காது. ஒருவருக்கு யோகம் முந்தின தலைமுறைக்கு பசி பட்னி.
இது வேலை செய்யும், மாறவே மாறாது. அப்போது ஒரு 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 குழந்தைய நம்ம ஒரு ஆப்ரேஷன் பண்ணுறோம், ஆஹா இந்த கிரகம் இப்போ இந்த லக்னம் வச்சா தர்மகர்மாதிபதி யோகம் செய்யும், இந்த பையன் மெரிட்லேயே வருவான்டான்னா அவங்க அப்பா என்னவான்னு ஒரு நிமிஷம் யோசிக்கணும். அல்லது அவங்க அப்பா நல்லா செல்வந்தன் அப்படின்னு சொல்லி ஒரு ஜாதகத்தை யோகமாக வச்சிங்கன்னா அவன் உருப்படியாக இல்லாத போயிடுவான். எப்படி வச்சிங்கனாலும் இந்த கிரகம் வேட்டுவிட்டு தான் தீரும், காப்பாற்றவும் செய்யும். அப்போது ஒரு ஒரு ஜாதகங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் ஆறு எட்டு பன்னிரெண்டு அப்படிங்கிற ஒரு விஷயம் எந்தெந்த மாதிரிலாம் வேலை செய்யுதுங்கிற ஒரு விஷயம். இந்த நாலாம் இடத்தை அவ்வளோ சீக்கிரம் நீங்கள் கேட்ச் பண்ண முடியாது, கண்டிப்பாக கன்ஃபியூஷன் ஆகும். கட்டத்தை போட்டு அந்த கட்டத்துக்கு அதிபதிகளை அங்கே கொண்டு போய் வச்சுட்டு யோசித்து பார்த்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு புரியும் நான் சொல்கிற விஷயம். அப்போ இவனுக்கு எட்டு அப்படிங்கிறோம், லக்னத்திற்கு எட்டு விருச்சகம், ஆனால் நாலாம் இடத்துக்கு அது பூர்வ புண்ணியம். பூர்வ புண்ணியமா? அப்போ அது அவனுக்கு பூர்வீகம், ஆனால் அவங்க அப்பனுக்கு அது பன்னெண்டு. உன்னோட எட்டு அவனு லக்னாதிபதியோட எட்டு, அப்பாவுக்கு அது பன்னிரெண்டு இல்லையா? அப்போ நாலு நாலாம் இடம் எட்டாம் இடமும் நல்லா இயங்குது அப்படின்னா அப்போ அவங்க அப்பனுக்கு எட்டு பன்னெண்டு எவ்வளோ பிரச்சனையை கொடுத்துக்கிட்டு இருக்கும் ஒன்பதாம் இடத்துக்கு. இதெல்லாம் இதெல்லாம் தெரியணும். அப்போ ஒருத்தன் ஒரு இல்லாத வீட்டிலேருந்து ஒரு புள்ள ஹையஸ்ட்டாக ஒன்று கண்டுபிடிக்குது, ஹையஸ்ட்டாக மெரிட்டில் படிக்குதுன்னா எப்படி படிக்குது? அவன் ஜாதகத்தில் இருக்கிற கிரகமைப்பு கிர எல்லாமே கிரகம் தானே. யாருமே நம்ம இங்கே அதி புத்திசாலியெல்லாம் கிடையாது. இப்போ நான் மைக்கை பிடிச்சி பேசுகிறதுனால நான் புத்திசாலி கிடையாது, இந்த மீட்டிங்கை நடத்துறதுனால பரணியை நான் புத்திசாலி கிடையாது, உட்காந்து கேட்குறவங்களுக்கெல்லாம் வந்து புத்தி இல்லைன்னு கிடையாது. நம்மளை விட அறிவாளிகள்லாம் தான் அவங்க.
என்ன சொல்றாங்க? நீ புத்திசாலின்ட்டாங்க, அவ்வளோ சிம்பிளா தான். அதைத்தான் சொன்னாங்க அவங்க.
கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய அனைவரும் புத்திசாலி, நாங்கள்லாம் குறைகுடம் தெரிஞ்சதை வந்து இங்கே கூவிக்கிட்டு உட்காந்துருக்கோம். நீங்கள் அத்தனையும் ரிசீவ் பண்ணி கேட்டுகிட்டே வீட்டில் உட்காந்துக்கிட்டே ஜோசியரை பார்க்காம என் ஜாதக கட்டத்தில் இதெல்லாம் இருக்குது, ஏ அப்போனா நீ டாக்டர் படிடா, உனக்கு மெரிட்டில் சீட்டு கிடைக்கின்றான்னு அழகாக யூடியூப்பில் பார்க்குறவங்க அப்படி தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போல்லாம் ஜோசியம்லாம் எங்கேயும் யார்ட்டையும் பார்க்குறதா இல்லை, யூடியூப்பில் நாலு விஷயத்தை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டே அதை வச்சு தானே ஜாதகம் சொல்லிகிட்டு இருக்காங்க.
நீங்களே அந்த அம்மா காப்பி அடிச்சுன்னு காலையிலே சொன்னீங்க.
யூடியூப்ல பார்த்துக்கிட்டேன்னு சொல்லுவேன்.
அதாவது என்னென்னா, ஒரு கிரகங்கள் நம்மளை தள்ளுது, தள்ளும்போது அதற்கான நான் இப்போ அதான் நான் சொன்னேன், இப்போ நம்ம டெவலப் ஆகி வர்றோம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்தாலும் நமக்கு அடிப்படை ஜீரோ இல்லை, அதனால தான் அந்த கிரகம் ஒன்று கொடுக்குது. நம்ம எங் எங்கள் அப்பா ஒன்றும் இல்லாமல் தான் சுகமான தான் சம்பாரிச்சார், தான் சாப்பிட்டார், ஜாலியாக இருந்துட்டு தன்னுடைய பயணத்தை முடிச்சுக்கிட்டாரு. பிள்ளைகளை பற்றி எங்கள் அப்பா நினைக்கல, அப்பனை பற்றியும் எங்கள் அப்பா நினைக்கல, அவங்க அப்பனை பற்றியும் நினைக்கல, எங்களை பற்றியும் நினைக்கல. அவர் வா ஜாலியாக ஒரு ஆள் சம்பாதிக்கவும் இல்லை, எவங்கிட்டையும் கடன் வாங்கவும் இல்லை, சம்பாரிச்சார், சாப்பிட்டார், ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு போயிட்டார்.
அதை நினைச்சு சந்தோஷப்படுங்க.
கடனுக்கு கடன் வாங்கி வச்சுட்டு போயிருந்தாருன்னு வச்சுக்க.
அதாவது ஒரு ஜென்ரேஷன் அதனுடைய ஒரு ஜென்ரேஷனுடைய காலத்தை ஒரு ஒரு பிறப்பினுடைய ஒரு ஜென்ரேஷனையே ஃபுல்லாக ஜீரோ ஆக்கிட்டு போயிருக்காரு பாருங்க. ஒரு ஜெ அவருடைய வாழ்க்கை முழுதும் ஜீரோ ஆக்கிட்டு போயிருக்காரு. அப்போது அடுத்த ஜென்ரேஷன் வழுவதற்கான வழி அது. தியாகம் பண்ணணும். நீங்கள் நல்லா பாருங்கள், தாத்தன் புண்ணியம் பண்ணி சொத்து சேர்த்து வச்சான்னா அவங்க அப்பன் அமைதியாக அதை கட்டி காப்பாற்றிட்டு இருப்பான். செலவும் பண்ண மாட்டான், ஆல்ட்ரேஷனும் பண்ண மாட்டான், அப்படியே பார்த்துட்டு பிள்ளைகளை படிக்க வச்சுட்டு இருப்பான். பேரை வந்து ஏங்குவான். அப்பன் முட்டாளாக இருக்கணும், அமைதியாக இருக்கணும், அப்போ தான் அடுத்த சந்ததிக்கு போகும். இவங்க அப்பன் ஏதாவது செஞ்சான்னா பூராத்தையும் விற்றுட்டு டவுனுக்கு வந்துடும். புள்ள வர்றப்போ ஒன்றும் இருக்காது. இந்த பிரபஞ்சத்தினுடைய நீதி என்னென்னா, ஒருத்தர் சம்பாரித்த சொத்து மூணு தலைமுறைக்கு இருக்கும். மூணாவது தலைமுறை என்ஜாய் பண்ணி வாழும். நாலாவது தலைமுறைக்கு அப்புறம் அதுக்கு ரிவெஞ்சு எல்லாம் அழிய ஆரம்பிக்கும் அல்லது மாற ஆரம்பிக்கும். இதுதான் பிரபஞ்சத்தினுடைய நீதி. இதில் எவன் ஒருவன், நம்மளாக இருந்தாலும் சரி வேறு யாராக இருந்தாலும் சரி, தன்னுடைய வாழ்க்கையை தனக்காக இல்லாமல் மற்றவர்களுக்காக, பொது நபர் பொது ஜனங்களுக்காக, இந்த பிரபஞ்சத்திற்காக, இந்த இயற்கைக்காக எவன் ஒருவன் அந்த தலைமுறையை தானம் பண்ணுறானோ, தானம் மீன்ஸ் தன்னுடைய வாழ்க்கையை, தன்னுடைய பொருளை, தன்னுடைய சொத்தை எவன் ஒருவன் தானம் பண்ணுறானோ, அதற்காக புண்ணியத்துக்காக வாழ்கிறானோ, அவனுடைய புண்ணியமே மூணு ஜென்ரேஷனை வாழ வைக்கும். அதுக்கப்புறம் தான் அப்படி அப்படியே சம்பாதிப்பாங்க. இதெல்லாம் முழுசாக எங்கள் ஐயன் பண்ணார். மந்திரிச்சார், எந்த நேரம் கேட்டாலும் மந்திரிச்சார், எந்த நேரம் கேட்டாலும் பஞ்சவனம் மகாபாரதம் கேட்டு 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 எங்களுக்கு இந்த கிழவனுக்கு வேலையே இல்லையான்னு நினச்சோம். இன்றைக்கெல்லாம் அந்த மகாபாரதம் பஞ்சவனம் காதில் ஒன்று புக்கெல்லாம் நான் எடுக்க எடுத்தால் தூங்கிடுவேன். அவர் சொன்னது இன்னும் காதில் ஒழிச்சிக்கிட்டே இருக்குது. அதுதான் இந்த ஜோதிடத்திற்கான முதல் படி.